அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது 1000 தேவைகளை கூட ஒரே இருப்பில் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வசனத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். மிகப்பெரிய அமல் செய்ய முடியாதவங்க கூட இந்த அமலை நம்ம நிறைவேற்றி நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டுக்கலாம். அரபி தெரியாதவங்க கூட ஓதக்கூடிய வகையில் தமிழில் நான் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். மிக இலகுவான ஒரு அமல், ஆனால் சக்தி மிகுந்த ஒரு அமல். சூரத்துல் அன்ஆமில் 124வது வசனத்திலுள்ள அல்லாஹ் என்ற இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில் துஆ கேட்டால் துஆ ஏற்கப்படும். இது பல ஆலிம்கள் ஓதி பலன் பெற்ற அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வசனம் என்ன அப்படின்னா, வைதா ஜா அத்துஹும் ஆயத்துன் காலு லன் நுஅமின ஹத்தா நுஅதா மிஸ்ல மா ஊத்திய ருசுலுல்லாஹி அல்லாஹு அலமு ஹைசு எஜாலு ரிசாலத்தஹு. இதனுடைய பொருள், அவர்களிடம் ஏதேனும் அத்தாட்சி வந்தால் அல்லாஹுடைய தூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்ற நபித்துவத்தை எங்களுக்கும் கொடுக்கப்படாத வரையில் நாங்கள் அதனை விசுவாசிக்கவே மாட்டோம் என்று கூறுகின்றனர். அவனுடைய தூதுவத்தை எங்கு எவருக்கு அளிப்பது என்பதை அல்லாஹ்தான் நன்கறிவான். இப்போது இந்த வசனத்தினுடைய நடுவில் நம்ம எப்படி துஆ கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை முழுமையாக ஓத முடியிறவங்க முழுமையாக ஓதுங்க. இல்லை ஓத முடியாதவங்க, ஓத தெரியாதவங்க, நேரம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஒரு ஆயத்தை மட்டுமே வ இதா ஜா அத்துஹும் அதிலிருந்து தொடங்கி ருசுலுல்லாஹி அல்லாஹு இதற்கு இடையில தான் நம்ம துவாவை கேட்கணும். அதாவது ருசுலுல்லாஹி வந்த உடனே நிறுத்திட்டு நம்முடைய துவாக்களை கேட்டுட்டு அதற்கு பிறகு அல்லாஹு ஆலமு அப்படிங்கிறத ஓதி இந்த வசனத்தை மட்டும் நம்ம ஓதி முடித்தா போதும். இந்த ஆயத்தை நம்ம ஒரே முறை தான் ஓதுறோம். ரெண்டு அல்லாஹ் இருக்கு இல்லையா இந்த வசனத்தில், அந்த ரெண்டு அல்லாஹுக்கு நடுவில் தான் நம்முடைய துவாக்களை நம்ம கேட்குறோம். ஒரே முறை தான் ஓதுறோம். இரண்டு அல்லாஹுவிற்கு நடுவில் நம்முடைய துவாக்களை கேட்குறோம். மீதம் இருக்கக்கூடிய அந்த வசனத்தினுடைய வசனங்களை நம்ம ஓதி இந்த ஒரு வசனத்தை நம்ம முடிக்கிறோம். அவ்வளோதான். இந்த அமலை நம்ம எப்போவுமே செய்யலாம், எல்லா காலங்களிலுமே செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் தேவைகள் மிகுந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், இன்னும் துவாக்கள் கபூலாகணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலும் சரி, இந்த இலகுவான அமலை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இது இலகுவான அமல் தான். ஒரே ஒரு வசனத்தை தான் நம்ம ஓதுறோம், அதற்கு இடையில நம்முடைய துவாவை கேட்குறோம், அவ்வளவுதான். இன்ஷா அல்லாஹ் இதை சிறப்பான நேரங்களில் நீங்கள் கேளுங்க. இன்னும் துவா கபூலாகக்கூடிய நேரத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. அதாவது நீங்கள் ஐவேளை தொழுகையில் ஃபர்லு தொழுது முடித்த உடனே நீங்கள் இந்த வசனத்தை ஓதிட்டு நிறுத்தி நடுவில் உங்களுடைய துவாவை கேட்டுட்டு மீதம் இருக்கிற வசனத்தை ஓதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இன்னும் இரவு நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் தூங்க போகிறீங்க, அதற்கு முன்பாக ஒழு செய்துட்டு இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேட்டுட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா இரவு நேரத்தில் தனிமையில் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய எந்த துவாவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. இன்னும் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகைக்கு பிறகு இந்த வசனத்தை ஒரு முறை ஓதுனீங்கன்னா இன்னும் மிகுந்த சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் துவா கபூல் ஆகக்கூடிய நேரத்தில் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா விரைவாக உங்களது துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். இன்னும் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலுமே ஓதலாம். ஏன்னா திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதுறதுக்கு நேரம் கணக்கே கிடையாது. நம்ம எப்போ வேணாலும் ஒழுவோடு இருந்தோம் அப்படின்னா ஓதிக்கிட்டே இருக்கலாம். பீரியட்ஸ் டயத்தில் இந்த அமலை நீங்கள் செய்யக்கூடாது. இன்னும் ஒழுவோடு நீங்கள் இருக்கீங்க, பாங்குக்கு முன்னாடியே நீங்கள் தயாராகிட்டீங்க அப்படின்னா பாங்கு சொன்ன உடனேயே நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் ஓதுனீங்கன்னா இன்னும் விரைவாக உங்களது துவா அங்கீகரிக்கப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் துவா கபூல் ஆகக்கூடிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஒரு வசனத்தை ஓதி உங்களுடைய 1000 தேவைகள் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அந்த ரப்பு நமக்கு நிறைவேற்றி தருவான். இது ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல் தான், இன்னும் மிகச்சிறப்பான ஒரு அமல் தான். நிறைய கிதாபுகளில் இது காணப்படுது. இதுவரை நீங்கள் எத்தனையோ அமல் செஞ்சுருப்பீங்க, இந்த ஒரு வசனத்தையும் ஓதி நீங்கள் உங்களுடைய துவாவை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் ஏதாவது ஒரு அமல்லையாவது நம்முடைய துவாக்களை அங்கீகரிப்பான். ஏன்னா ஏதாச்சும் ஒரு அமலில் கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு தீர்வை வச்சுருப்பான். அது இந்த ஒரு வசனமாக கூட இருக்கலாம். எனவே நீங்கள் இதை ஓத மறந்துடாதீங்க. ஒரு முறையாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஓதி பாருங்கள். உங்களுடைய துவாவை இந்த ஆயத்தை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இந்த வசனத்தை ஓதிய நன்மையவாவது அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடிய எந்த துவாவுமே நமக்கு வீண் போகாது. நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய எல்லா துவாவையுமே அல்லாஹ் சேமித்து வச்சு கண்டிப்பாக இவ்வுலகத்தில் கொடுப்பான், இல்லைன்னா மறுமையில் கண்டிப்பாக கொடுத்துருவான். அதனால் நம்ம அல்லாஹ்விடத்தில் எந்த அமல் செஞ்சாலும் அது வீணெல்லாம் போகாது. கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்கள். இதற்கான நற்கூலியையும் இதனுடைய பலன்களையும் அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.